கொழும்பு மாநகர சபையின் அதிகாரம் தேசிய மக்கள் சக்தி வசமானது. மாநகர சபை உள்ளிட்ட மேலும் மூன்று சபைகளின் அதிகாரத்தை கைப்பற்றிய N P P. ஒரு வாக்கு வித்தியாசத்தில் வவுனியா மாநகர சபையை கைப்பற்றியது சங்க கூட்டணி. ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் அறுவர் அதிரடியாக கட்சியிலிருந்து நீக்கம். கொழும்பு மாநகர சபையின் மேயர் தெரிவுக்காக இடம்பெற்ற ரகசிய வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்ட மேயர் வேட்பாளர் விராய் கெலி பல்தசார் ஏழு மேலதிக வாக்குகளால் வெற்றி பெற்றுள்ளார். நூற்று பதினேழு உறுப்பினர்களை கொண்ட கொழும்பு மாநகர சபையில் அறுபத்தி ஓரு வாக்குகளை விராய் கெலி பல்தசார் பெற்றுக்கொண்டதோடு ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் ரியா சாருக் ஐம்பத்தி நாலு வாக்குகளை பெற்றுக்கொண்டார். இன்றைய வாக்கெடுப்பில் மொத்தமாக நூற்று பதினேழு வாக்குகள் அளிக்கப்பட்டிருந்த நிலையில் அவற்றில் இரண்டு வாக்குகள் நிராகரிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத கொழும்பு மாநகர சபையின் கன்னி கூட்டம் உள்ளூராட்சி ஆணையாளர் சாரங்கிகா ஜெயசுந்தர தலைமையில் இடம்பெற்றது. அதற்கமைய நீண்ட நேர விவாதத்துக்கு பின்னர் ரகசிய வாக்கெடுப்பு மூலம் கொழும்பு மாநகர சபையின் மேயரை தெரிவு செய்வதற்காக சபையில் ஒருமனதாக தீர்மானிக்கப்பட்டது. இதேவேளை பெரும்பான்மையினரின் தீர்மானத்துக்கு அமைய பிரதி மேயராக ஹேமந்தகுமார தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி இன்று மற்றுமொரு மாநகர சபை மற்றும் இரண்டு பிரதேச சபைகளின் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது. அதன்படி ரத்தினபுரி மாநகர சபையின் அதிகாரத்தையே இவ்வாறு தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. ரத்தினபுரி மாநகர சபையின் மேயரை தேர்ந்தெடுப்பதற்கான ரகசிய வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் K A D R I Katukambala பதினான்கு வாக்குகளை பெற்று மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். எதிர்க்கட்சி மேயர் வேட்பாளர் பன்னிரண்டு வாக்குகளை மட்டுமே பெற்றார். அதே போல தாம்புள்ளை மற்றும் கல்வெட்டி பிரதேச சபைகளின் அதிகாரமும் தேசிய மக்கள் சக்தி வசமானது. தாம்புள்ளை பிரதேச சபையின் தலைவராக தேசிய மக்கள் கட்சியின் டபிள்யூ எம் திலகரத்னா இன்று தேர்ந்தெடுக்கப்பட்டார். இன்று நடைபெற்ற ரகசிய வாக்கெடுப்பில் அவர் பதினைந்து வாக்குகளை பெற்றார். எதிர்க்கட்சியிலிருந்து இரண்டு வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டனர். அதில் பொதுஜன ஐக்கிய முன்னணி வேட்பாளர் ஆறு வாக்குகளையும் ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் ஐந்து வாக்குகளையும் பெற்றுக்கொண்டனர். கல்பிட்டி பிரதேச சபையின் தலைவராக தேசிய மக்கள் சக்தியின் அப்துல் சத்தார் முகமது ரிகாஸ் இன்று நியமிக்கப்பட்டார். இன்று காலை நடைபெற்ற ரகசிய வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் பதினாறு வாக்குகளை பெற்றதோடு ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் பரிந்துரைக்கப்பட்ட முகமது ஆசிக் பதினைந்து வாக்குகளை மட்டுமே பெற்றுக்கொண்டார்.
வவுனியா மாநகர சபையில் ஒரு வாக்கு வித்தியாசத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை சேர்ந்த சுந்தரலிங்கம் காண்டீபன் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் அந்த கூட்டை சேர்ந்த ஜனநாயக தேசிய கூட்டணி உறுப்பினர் பரமேஸ்வரன் கார்த்திபன் பிரதி முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வவுனியா மாநகர சபைக்கான முதல்வர் பிரதி முதல்வர் தெரிவு வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி தலைமையில் வவுனியா மாநகர சபையின் ஒன்று கூடல் மண்டபத்தில் இன்று காலை இடம்பெற்றது. இதன்போது முதல்வர் தெரிவு மற்றும் பிரதி முதல்வர் தெரிவுகள் பகிரங்க வாக்களிப்பின் மூலம் நடாத்தப்பட்டது. அந்த வகையில் சங்க கூட்டணியின் சார்பாக போட்டியிட்ட சு காண்டிவனுக்கு ஆதரவாக பதினோரு வாக்குகளும் தேசிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்ட சிவசோதி சிவசங்கருக்கு பத்து வாக்குகளும் கிடைக்கப்பெற்றன. இதன் அடிப்படையில் சங்க கூட்டணியைச் சேர்ந்த சு காண்டீபன் புதிய முதல்வராக தெரிவு செய்யப்பட்டார். இதனையடுத்து பிரதி முதல்வருக்கான தெரிவு இடம்பெற்றது. பிரதி முதல்வராக ஜனநாயக தேசிய கூட்டணி சார்பில் போட்டியிட்ட பரமேஸ்வரன் கார்த்திபனுக்கு ஆதரவாக பதினோரு வாக்குகளும் சுயேட்சை குழுவை சேர்ந்த சிவசுப்பிரமணியம் பிரேமதாஸ் அவர்களுக்கு பத்து வாக்குகளும் ஆதரவாக அளிக்கப்பட்டது. இதனை அடுத்து ஜனநாயக தேசிய கூட்டணியின் உறுப்பினர் பரமேஸ்வரன் கார்த்திபன் பிரதி முதல்வராக தெரிவு செய்யப்பட்டார். தம்புள்ளை பிரதேச சபையில் ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்கள் அறுவர் கட்சி உறுப்புரிமையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். தம்புள்ளை பிரதேச சபையின் முதல்வர் மற்றும் உபத்தலைவரை நியமிப்பதில் ஐக்கிய மக்கள் சக்தியின் முகாமைத்துவ குழு மற்றும் கட்சி செயற்குழுவின் தீர்மானத்துக்கு அமைய செயற்படாத காரணத்தினால் தம்புள்ளை பிரதேச சபை உறுப்பினர்களில் அறுவரின் கட்சி உறுப்புரிமை உடனடியாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஹேரத் முதியன் ஷாலாகே, சுசில் ஹேரத், அதிகார நாயக்க முதியன் ஷாலாகே, பெனலபெடோ ஹெதர அனித், இந்திரஜித் தசநாயக்க, கரந்து கொள்ள வளவே தனஜ சம்பத், கரந்து கொள்ள அலுத் கெதர பிரிய ரஞ்சனகுமார ரத்நாயக்க, ஹேரத் முரின் சாலாகே, குசுமா குமாரி, கிருஷாந்தி தில்ருஷி பிரேமரத்ன ஆகியோரே இவ்வாறு கட்சி உறுப்புரிமையிலிருந்து நீக்கப்படுவதாக கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார அறிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மன்னார் மாவட்டத்தில் எங்களுடன் இணைந்து சபை அமைக்கும் விடயத்தில் முன்வருவார்கள் என நம்புவதாக முன்னாள் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்தார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடந்து முடிந்து தற்போது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான சபைகளை அமைக்கும் நடவடிக்கைகள் உள்ளூராட்சி ஆணையாளரினால் இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் மன்னார் மாவட்டத்தில் எதிர்வரும் இருபத்தி நான்காம் மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் ஐந்து சபைகளுக்கான தவிசாளர்கள் தெரிவு செய்கின்ற நிகழ்வுகள் இடம்பெற உள்ளது. அதன் அடிப்படையில் ஒரு விடயத்தை மக்களுக்கும் போட்டியிட்டுள்ள அரசியல் கட்சிகளுக்கும் கோரிக்கையாகவும் தெளிவுபடுத்தலை வழங்கும் வகையில் இந்த ஊடக சந்திப்பை மன்னார் மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சி ஏற்பாடு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தற்போது மேற்கொண்டு வரும் சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் வசதி திட்டமானது சர்வதேச நாணய நிதியத்துடன் இவ்வாறான ஒரு திட்டத்தில் ஈடுபடும் கடைசி சந்தர்ப்பமாக மாற்ற விரும்புவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக தெரிவித்தார். இலங்கைக்கு வருகை தந்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி கீதா கோபிநாத்தின் பங்கேற்புடன் இன்று காலை கொழும்பில் நடைபெற்ற Sri Lanka's road to recovery debate and governance விசேட மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் கடன்களை அடைப்பதற்கு தேவையான பொருளாதார வளர்ச்சி மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை உருவாக்க முடியும் என இலங்கை நம்புவதாக ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார். முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு முன்பாக ஏற்பட்ட தீயில் இரு கடைகள் முற்றாக எரிந்த சம்பவம் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றது. முல்லைத்தீவு கெச்சிராபுரம் கிராம சேவையாளர் பிரிவில் மாஞ்சோலை வைத்தியசாலை முன்பாக உள்ள உணவகம் ஒன்றில் ஏற்பட்ட தீயில் உணவகம் மற்றும் அருகில் உள்ள கடை தீயில் இன்று காலை ஏழரை மணியளவில் முற்றாக எரிந்துள்ளது. அதனை அடுத்து அருகே இருந்த கடைகளில் உள்ள பொருட்கள் துரித கதியில் அகற்றப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தை அடுத்து சம்பவ இடத்துக்கு இராணுவம், போலீசார், அந்த பகுதி வர்த்தகர்கள், பொதுமக்கள் இணைந்து தீயினை கடும் பிரயத்தனத்தின் மத்தியில் கட்டுக்குள் கொண்டு வந்தனர். சம்பவ இடத்தினை நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் மற்றும் பிரதேச சபையின் உறுப்பினர்கள் பார்வையிட்டிருந்தனர். அத்தோடு தீ ஏற்பட்டதன் காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முள்ளியவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் தீயணைப்பு வசதி எதுவரை ஏற்படுத்தப்படவில்லை. தீ பரவும் சந்தர்ப்பத்தில் தீயணைப்பு கருவி இல்லாத காரணத்தினாலேயே பெரும் அசம்பாவிதங்கள் ஏற்படுவதாக மக்கள் விசனம் தெரிவித்தனர்.